Sun astro TV நேயர்களுக்கு இனிய வாழ்த்துக்களும் வணக்கங்களும். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஒரு ஜாதகத்திலே சுக்கிரனுடைய பங்களிப்பு என்ன, சுக்கிர பகவான் வலுவாக இருந்தால் அல்லது இல்லாவிட்டால் ஏற்படுகின்ற வேறுபட்ட மாறுபட்ட மாற்றங்கள் எப்படி இருக்கும் இப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன விழாவாரியான ஒரு அலசல் வாங்க சேர்ந்து பார்ப்போம். எப்பொழுதுமே ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனை பொறுத்தளவு இன்பகரமான வாழ்க்கை, இனிமையான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, ஒரு மனசுல சந்தோஷம், ஒரு பார்த்த உடனே சில பேரை சொல்றோமா இல்லையா, உனக்கு என்னப்பா ஆளை பாரு எப்படி ஜிம்முன்னு இருக்காங்க பாரு அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா? ஒரு முகப்பொழிவு, அது அழகு என்பது சொல்றதை விட கிராமப்புறத்துக்கு போனால் சொல்லுவாங்க, அந்த ஆளை பார்த்தாலே ஒரு மகாலட்சுமி வாசத்தில் இருக்கிறாரப்பா, அந்த பொண்ணு பாரு ஒண்ணுமே பவுடர் கூட அடிக்கல, பார்க்கறதுக்கு அப்படி லட்சணமா மகாலட்சுமி வாசமா இருக்கு இப்படி என்று சொல்லுகின்ற அந்த கருத்துக்கள் பொருந்துகிற முக லட்சணங்கள் எல்லாம் ஒரு ஜாதகத்திலே சுக்கிரன் நல்ல வலிமை பெற்று யோகாதிபதியாக நல்ல அமைப்பில் இருந்தாருன்னா அந்த ஜாதகத்துக்கு கட்டாயமாக கிடைக்கும். இந்த கலியுகத்துல உங்களுக்கு எல்லாமே தேவைப்படுகின்ற நேரத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு நல்ல வீடு வேணும், நல்ல கணவன் மனைவி குடும்ப உறவுகள் இருக்கணும், பெண்களாக இருந்தால் கொஞ்சம் காதணி கழுத்துல போட்டுக்கிறது, வளையல் இப்படிங்கிறலாம் இருந்தால் தான் கொஞ்சம் சந்தோஷம் வரும். இப்படிப்பட்ட ஒரு மனமகிழ்ச்சிக்கு சம்பந்தப்படுகின்ற பொருள்கள் எல்லாவற்றுக்குமே இந்த சுக்கிரன் ஆதிபத்தியம் பெறுகின்றார். ஒரு நகநட்டில் ஆரம்பிச்சு தங்கம் என்பது வியாழனுக்கு சம்பந்தப்பட்டிருந்தாலும் தங்கத்தால் உருவாக்கி காதுல மாட்டிக்கிற போது அது சுக்கிரனுடைய அம்சமாக மாறுகிறது. இப்படிப்பட்ட அனைத்துமே இந்த சுக்கிரனுடைய கண்ட்ரோல்ல இருக்கிறதுனால ஒரு ஜாதகப்படி சுக்கிரன் கண்டிப்பாக மிக வலிமையாக இருப்பது என்பது கண்டிப்பா அவசியம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுக்கிரனை பொறுத்தளவு அவரோட அருள் நல்லா வாங்கி வரணும். அவர் ஒரு ஜாதகத்துல கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் கூட அந்த சுக்கிர காயத்ரி அல்லது மகாலட்சுமி காயத்ரின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்க ரெகுலரா செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் கொஞ்சம் வீக்காக இருந்தாலும் கூட உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மனச்சந்தோஷங்களையும் சுக்கிரன் எப்படி உங்களுக்கு கொடுக்கணுமோ அந்த கொடுப்பினைகளையும் அவர் கொடுக்க துவங்குவார். இறைவனால் ஆகாது இருக்கான்னு. அப்போ அந்த சுக்கிர காயத்ரி அல்லது மகாலட்சுமி விரதம், மகாலட்சுமியை கும்பிடுறது, மகாலட்சுமி ஸ்தோத்திரங்களை சொல்றது, 108 நாமாவாளி சொல்றது, இதன் மூலமாக ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனை நாம் மீட்டெடுத்து கொள்ள முடியும் அல்லது அவரிடமிருந்து வரவேண்டிய செய்திகளை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய உண்டு. இப்ப நிறைய பேர் என்கிட்ட கேட்கற சொல்லுவாங்க, சார் சுக்கிரன் வலுவா இல்லைன்னா எந்த கோயிலுக்கு போறது சார்னு கேட்பாங்க. அதாவது நேராக கும்பகோணத்து பக்கத்துல கஞ்சனூர்னு ஒரு ஊர் இருக்கு, அதுதான் சுக்கரஸ்தலம்னு வச்சுக்கோங்களேன். அதாவது அக்னீஸ்வரர் கற்பகநாயகின்னு சொல்லிட்டு அங்க தெய்வங்களாக இருக்கக்கூடியவர்கள். அங்க போயிட்டு நல்ல ஒரு தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரனுடைய அந்த ஃபீடிங், அந்த ஆற்றல் உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவாக வந்து சேரக்கூடியதாக இருக்கும். இன்னும் சில பேர் வருண பகவானை வணங்கி வந்தா கூட சுக்கிரனுடைய ஆற்றலை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக அமையும்.
அப்ப வருண பகவான் ஒரு திசையின் மேற்குன்னு சொல்றதுனால மேற்கு திசை நோக்கி நின்று வணங்கி வருகின்ற போது சுக்கிரனுடைய அறிவாற்றலை பெற்றுக்கொள்ள முடியும், அவருடைய யோகத்தை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் உண்டு. இல்லை இன்னொன்னு சொல்லணும்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வஸ்துகள்னு சொன்னா இப்போ சோப்பு போடுறதுலேருந்து பவுடர் போடுறதுலேருந்து அழகா இப்போ முடி முளைக்கிறதுக்கு என்ன தேய்க்கிறோம், உடம்புல பளபளன்னு வர்றதுக்கு ஸ்க்ரீம் தேய்க்கிறோம், இப்படி எத்தனையோ வஸ்துகளை நாம் வாங்குறோமா இல்லையா? இன்னைக்கு எத்தனை கம்பெனிகள் போட்டி போட்டு ஒவ்வொன்றை வித்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட அனைத்து வஸ்துகளுக்கும் மூலமாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். எல்லா மூலிகைகளுக்குமே சுக்கிரன் தான் ஆதிபத்தியம் பெறுகின்றார். அது மருந்தாக மாறினாலும் சரி, அல்லது உங்களுக்கு தேவைப்படுகின்ற வெளிப்பூச்சுக்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய மருந்துகளானாலும் சரி, எல்லாவற்றுக்குமே சுக்கிர கிரகம் தான் ஆதிக்கம் பெறக்கூடியவராக இருப்பார். அப்ப இந்த உலகத்துல பாருங்களேன், உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நீங்க சரியா இருக்கணும், பளபளன்னு இருக்கணும், அழகா இருக்கணும், என்ஜாய் பண்ணணும், மன திருப்தி படணும், உடலாலும் உள்ளத்தாலும் மகிழுகின்ற கணவன் மனைவி குடும்ப உறவுகள் வலுப்படணும். ஒரு ஆணாக இருந்தால் பெண் இன்பம், பெண்ணாக இருந்தால் ஆணோடு இணைந்து வாழுகின்ற வாழ்க்கையில் உயர்வு, சந்தோஷம் அனைத்தும் இந்த சுக்கிர பகவானால் தான் ஒரு ஜாதகத்துக்கு கிடைக்கும். அப்ப இந்த சுக்கிரன் எவ்வளவு வலிமை பெற்றிருக்க வேண்டும் இல்லையா? இன்னும் சொல்ல போகணும்னா, இந்த சுக்கிரன் நல்ல வலிமை பெற்ற பிள்ளைகளை பாருங்க, 3 வயசுலேயே ராகம் போட்டு பாட ஆரம்பிச்சிடும். சுக்கிரன் வலிமையாக இருக்கக்கூடிய ஆண் பிள்ளைகள் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா பெண்ணை போல நடனமாட ஆரம்பிப்பாங்க. சுக்கிரன் வலிமை பெற்றிருக்கக்கூடியவர்கள் தான் மைக் பிடிச்சு பாடி போட்டிகளில் போய் இறங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இன்னும் சொல்லுகிற, சுக்கிரன் எந்த இடத்தில் வலிமை பெற்றிருந்தாலும் அந்த இடத்திற்கு கர்த்தாவாக இருக்கக்கூடிய கிரகத்தின் ஆற்றலை எடுத்துக்கொண்டு உங்களை சபைகளிலே ஒரு பாராட்டுக்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அம்சத்துக்கு வந்துடும். இந்த சுக்கிரனை பொறுத்தளவு வழிகாட்டி கிரகம்னு சொல்றது உண்டு. ஒரு குடும்பத்திலே 10 பேர் பிறந்த வீட்டுல கூட சுக்கிரன் வலிமை பெற்றிருக்கக்கூடிய ஒரு பையன் அல்லது ஒரு புள்ள இருந்ததுன்னா அந்த 10 பேர்களுக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொண்டு 10 பேர்களுக்கும் அந்த வாழ்க்கையை கொடுக்கின்ற வழிமுறைகளை சொல்லிக் கொடுக்கக்கூடியதெல்லாம் இந்த சுக்கிரனுடைய ஆற்றல் பெற்ற பிள்ளைகள் செய்யும். அந்த கிரகத்திற்கு பேரே என்ன சொல்றோம்? கிராமங்களுக்கு சென்றால் தெரியும், விடி வெள்ளின்னு சொல்லுவோம். அப்ப விடிவெள்ளி என்பது என்ன? காலையில சூரிய உதயத்திற்கு முன்னாடி 4 மணியை போல 4 மணிக்கு எந்திரிச்சு நீங்க கிழக்கு நோக்கி பார்த்தால் பளிச்சுன்னு மின்னிக் கொண்டிருக்கக்கூடியதுதான் அந்த விடிவெள்ளி, ஒளி கிரகமாக இருக்கக்கூடியது. இந்த கிரக வர்க்கங்கள்லயே பார்த்தீங்கன்னா 9 பேர்கள்ல ஒளி கிரகமாக இருக்கக்கூடியவர் இவரும் ஒருவர். இந்த 9 கிரகங்களும் ஒளி கிரகங்கள் அல்ல. சூரியன், வளர்பிறை சந்திரன், சுக்கிரன், இந்த 3 பேருமே இயற்கை ஒளி கிரகங்கள். அந்த ஒளிகிரக வட்டத்திற்குள் விடிவெள்ளியாக, குடும்பத்திற்கு வழிகாட்டியாக, நம்பினோர்களை வாழ்க்கையை காட்டுகின்ற பெரிய உயர்ந்த நிலைகளில் இருந்து அவர்களுக்கு ஆறுதலாக செய்யக்கூடிய ஈகை மனப்பான்மை, இதெல்லாம் ஒரு ஜாதகத்துல சுக்கிரனுடைய பலம் வலுப்பெற்றிருந்தால் தான் கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த சுக்கிரனை பொறுத்தளவு அவருக்கு நட்பு கிரகம்னு எடுத்துக்கிட்டாலே சனீஸ்வர பகவானும் புதனும் தான்.
இந்த புதனும் சனியும் பாருங்களேன், ரெண்டு பேரும் கூடவே டிராவல் பண்ணுவாங்க. கூடவேன்னா நான் சொல்றது சனி திசை 19 வருஷம் நடக்கும், அது முடிஞ்ச உடனே பின்னாடியே புதன் தசை வந்துடும். அப்போ ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் வலிமை பெற்று ஒரு குறிப்பிட்ட இடத்தில் பொறுப்புள்ள இடத்திலிருந்து நடத்தி கொண்டிருக்கிறவர்களுக்கு சனி மகாதசை துவங்கி விட்டதுன்னு வச்சுக்கோங்க. சுக்கிர தசை வராமலே அந்த ஜாதகர் இந்த உலகத்தில் சனி ஒரு 19, புதன் ஒரு 17, குறைந்தபட்சம் 36 வருடங்கள், கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுக்கு பக்கத்தில் அந்த பிள்ளை இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் சாதித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய வளத்தை பெற்றுக்கொள்ளும். சுக்கிரன் தான் ஒரு ஜாதகத்திலே கணவன் மனைவி குடும்ப உறவுகள், லௌகிகங்கள், காதல் மனப்பான்மை, ஒரு விதமாக ஒரு இனிமை வாழ்க்கை, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுகின்ற அந்த உடல் இன்பம், உள்ளத்தால் ஏற்படுகின்ற இன்பம் எல்லாவற்றுக்குமே இந்த சுக்கிரன் தான் காரணம். ஒரு புழுவாக பிறந்திருந்தாலும் கூட அதற்கும் அந்த இயற்கையாக இனப்பெருக்கத்திற்கான அந்த எண்ணங்கள், அந்த இந்திரிய சமாச்சாரங்கள் என்று சொல்லுவோம் நம்ம, அந்த இந்திரிய பலத்தை கொடுக்கக்கூடியது இந்த சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் வலிமை பெற்றிருந்தால்தான் என்னதான் ஆஜானுபாகவான உடல்நிலை பெற்றிருக்கக்கூடிய ஆண்மகன் பெண்மகளாக இருந்தாலும் பிள்ளை பேறு பெற்றுக் கொள்ள முடியும். குரு பகவான் புத்திரகாரகனாக இருப்பார், அது வேற விஷயம். ஐந்தாம் இடத்ததிபதி புத்திர ஸ்தானாதிபதியாக இருப்பார். இவர்கள் இருவரும் இப்படி இருந்தாலும் ஜாதகத்தில் சுக்கிரனுடைய ஆதிக்கம் வலிமை அதிகமாக இருந்தால்தான் திருமணம் நடந்த உடனே இயற்கையாகவே விரும்பியபடி விருப்பத்தோடு ஒரு நல்ல பிள்ளையை பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப இப்பெல்லாம் நிறைய பேருக்கு குழந்தை குட்டியெல்லாம் தாமதப்படுது சார், அவங்க ஜாதகத்தில் எல்லாத்துலயுமே சுக்கிரன் மோசமா இருக்கா? அதுக்குத்தான் நான் சொன்னேன், ஒரு குழந்தை பிறப்பு என்று எடுத்துக்கொண்டால் ஒரு ஜாதகத்தில் பல இடங்களை பார்க்க வேண்டும். புத்திரகாரகன் குரு, புத்திர ஸ்தானாதிபதி 5 குடையவன், அந்த இருவரும் அமர்ந்த நிலைகள், அதனோட சேர்ந்தே சுக்கிரனுடைய நிலை, இவைகளெல்லாம் ஒன்றி வைத்து பார்த்தால் குழந்தை பேறு சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு சுக்கிரனுடைய கர்த்தா காரணம் எவ்வளவு இருக்குங்கிறத நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். எல்லா விதமான இயல்பான வாழ்க்கை தத்துவத்திற்கும் வசதிகளுக்கும் வாய்ப்புகளும் அடிப்படை சுக்கிரன் தான். ஒரு ஹோட்டலுக்கு போறோம், நீங்க வயிறார சாப்பிட்றீங்க, சாப்பிட்ட பின்னாடி பின்னாடி ஒரு பீடா போடுறீங்க, ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்றீங்க, ஏதாவது ஒன்று எக்ஸ்ட்ரா விருப்பத்துக்கு சாப்பிட்றீங்க. அது வயிற்று பசியை போக்குவதல்ல, உங்கள் மன விருப்பத்திற்கான ஒரு உணவாக, அதாவது ஒரு சுவையாக ஏதோ ஒன்று எடுக்கிறீங்கல்ல, அந்த இடத்தில் சுக்கிரன் உங்கள் மனதில் இருக்கிறார்னு பொருள். அப்ப வயிறு நிரம்புறதுக்கு வேற ஒரு கிரகம் காரணமாக இருந்தாலும் வயிறு நிரம்பிய பின் உங்களுடைய மனம் நிரம்ப வேண்டுமானால் அந்த இடத்தில் சுக்கிரனுடைய அதிகாரம் இல்லாவிட்டால் நீங்கள் திருப்தியற்ற உணவு, திருப்தியற்ற வாழ்க்கை, இப்படித்தான் வாழ்க்கை சென்று கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட அமைப்புடைய இந்த சுக்கிரனை பொறுத்தளவு லக்கணத்தில் இருந்தால் என்ன நடக்கும்? சுபகிரகமாக இருந்து நல்லது செய்யக்கூடிய இடத்துல லக்கணத்தில் அந்த சுக்கிரன் இருந்துட்டால் இவர்கள்தான் முக அழகு, இயற்கை அழகு என்று சொல்லக்கூடியது. பவுடர் போடாமலே முகம் பளிச்சுன்னு இருக்கும். 80 வயசானாலும் பார்க்கறதுக்கு பளீருன்னு இருப்பாங்க. சுருக்கங்கள் இருந்தாலும் அதில் ஒரு அழகு இருக்கும். இப்படிப்பட்ட நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம். இப்படிப்பட்ட அந்த பார்வைக்கு எடுத்துக்கொள்ளுகின்ற, பார்த்தவுடன் ஏதோ ஒன்று இருக்கிறது என்று ஈர்த்து கொள்ளுகின்ற அவர்களுடன் இணைந்து செயலாற்றணும்னு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகின்ற, இதெல்லாம் அந்த சுக்கிரனுடைய வலிமை பெற்றவர்களுக்குத்தான் அந்த முகம் என்று சொல்லக்கூடியது பளிச்சிடக்கூடியதாக இருக்கும். எந்த வயதானாலும் சரி, இந்த சுக்கிர பலம் இருக்கக்கூடியவங்க மேக்கப் இல்லாமையே லட்சணமாக இருப்பாங்க. அழகு என்பதை உருவாக்கி கொள்வது வேறு, அழகு லட்சணமாக இயற்கையாக அமைந்து கொள்வது வேறு. இந்த ரெண்டாம் இடத்துல போய் சுக்கிரன் இருந்தார்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அழகான சுகபோக வாழ்க்கை கிடைக்கும். எல்லாவற்றையும் என்ஜாய் பண்ணுவாங்க. தாத்தா வீட்டு சொத்து வந்துடும், அப்பா வீட்டு சொத்து வந்துடும், மாமா கிட்ட இருந்து கிடைக்கும், மனைவி சம்பாரிச்சுட்டு வருவா, கணவர் சம்பாரிச்சுட்டு வருவார், பிள்ளைங்க சம்பாரிச்சுட்டு வருவாங்க. அப்ப இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனம், குடும்பம் என்று சொல்லக்கூடியது அனைத்துமே யோகத்தை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் லக்னத்திற்கு வேண்டப்பட்டவராக இருந்து யோக பாக்கியத்தை செய்கின்ற நிலைகளிலே உங்கள் ஜாதகம் இருக்குமானால் உறுதியாக இந்த சுக்கிரன் எல்லா விதமான சுகபோக வாழ்க்கையை என்ஜாய் பண்ணக்கூடிய அனைத்தையும் செய்து கொடுப்பார். பேச்சாற்றல் மிக சிறப்பாக இருக்கும். நீங்க சொல்ல வந்ததை அவ்வளவு சிறப்பா சொல்லுவீங்க. சில பேர் வார்த்தைகளால் கட்டி போடுகிறார்களா இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு பேச்சாற்றல் அப்படிங்கிறதெல்லாம் இந்த சுக்கிரனுக்கு பிரமாதமாக இருக்கும். நிறைய அட்வொகேட்டு, நிறைய பாட்டு பாடுறவங்க, பொது மேடைகளிலே பேசக்கூடியவர்கள், சில மீட்டிங்கெல்லாம் போனீங்கன்னா எந்திரிச்சு வீட்டுக்கு போக முடியாது. இப்படிப்பட்ட பேச்சாற்றல்களால் நம் மனதை ஆளக்கூடியவர்கள், கட்டி போடக்கூடியவர்கள். ஆனால் இதே இப்படிப்பட்ட சுக்கிரன் இரண்டாம் இடத்திலிருந்து பாவிகளின் சம்பந்தம், கெட்ட கிரகங்களின் சம்பந்தம் ஏற்பட்டு விட்டால் கொஞ்சம் கெட்ட பழக்க வழக்க சாவகாசங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இதை ஒரு குறிப்பிட்ட லக்னத்திற்கு எப்படி இருக்குங்கிறத உங்க பிரத்யேக ஜாதகத்தை வச்சுதான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இதே போல சுக்கிரனை பொறுத்தளவு லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் யோகத்தை செய்யக்கூடியவராக இருந்து விட்டாரானால் நிச்சயமாக இந்த சுக்கிரன் நிறைய பாடல், ஆடல், இசை, நடனம், நாட்டியம், அதாவது இது என்ன சொல்வான்னு கேட்டீங்கன்னா, மூன்றாம் இடம் வாக்குக்கு வாக்குஸ்தானம். அப்ப வாக்குஸ்தானம் என்பது இயல்பாக பேசுவது, அந்த வாக்கையே மெருகைப்படுத்துவது என்பது, மெருகூட்டி கொள்வது என்பது பாட்டு போடுறது, நம்ம இசை அமைக்கிறது, கானங்கள் பேசுவது, அவர்கள் பேசுவதே பாடல் போல தெரிவதாக அமையும். இப்படிப்பட்ட பாடல், இசை, சினிமாவில் பின்பக்கத்திலிருந்து வேலை செய்யக்கூடியவங்க, சினிமா துறை சார்ந்து வேலை செய்யக்கூடியவர்கள், இதெல்லாம் இந்த சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் இருந்தால், மூன்றாம் இடம் என்பது உழைப்பு, தைரிய வீரிய பராக்கிரமம், முயற்சி. அப்ப நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் அந்த பாதைகளிலே உங்களுக்கு மிகப்பெரிய தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய வளர்ச்சியை கொடுக்கும். இந்த மூன்றாம் இடத்துல சுக்கிரன் இருந்தா சில பேர்களுக்கு தங்கச்சி பிறப்பாங்க. அந்த தங்கச்சியின் மூலமாக வருங்காலத்தில் இந்த அண்ணனுக்கோ அல்லது இந்த அக்காவுக்கோ மிகப்பெரிய ஒரு நல்ல பேருதவிகள் கிடைக்கக்கூடிய, எங்கேயாவது அமெரிக்காவில போய் இருந்துக்கிட்டாக்கா நீ ஏன் அங்க கஷ்டப்படுற, நான் எல்லாம் ஏற்பாடும் பண்ணிட்டு வந்துரு, நான் பாத்துக்கிறேன், நம்பி வா, குழந்தை குட்டியில கூட்டிட்டு வா, இப்படி சொல்லி உங்களை அழைத்து கொண்டு உங்களுக்கு வாழ்வாதாரத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பை அந்த இளம் பெண்ணாக இருக்கக்கூடிய தங்கச்சி கூட உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவா.
அதே போல மூன்றாம் இடத்துல சுக்கிரன் இருந்தா குறிப்பாக பெண்களின் மூலமாக ரொம்ப அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். இப்படிப்பட்டவர்களுக்குத்தான் திடீர் அதிர்ஷ்டங்கள், லாட்டரி டிக்கெட் வாங்குறது, பூமி சம்பந்தப்பட்ட லாபங்களிலிருந்து வரக்கூடிய இயற்கை லாபங்கள், விவசாயம் பண்றவங்களுக்கு இப்படிப்பட்ட இயற்கை சார்ந்த தொழில்கள்ல கூட இந்த மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடியதுல இப்படிப்பட்ட கிரகங்கள் இருப்பேயானால் கண்டிப்பாக உங்களுக்கு மிகச் சிறப்பான அமைப்புகள் வந்துடும். ஏனென்றால் மூன்றாம் இடத்திற்கு 10ஆம் இடம் என்பது லக்னத்திற்கு 11ஆம் இடமாக இருக்கும். அப்ப இந்த 12ஆம் இடமாக இருக்கும். இந்த 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது அயன சயன புகழ் போக பாக்கியத்தை உருவாக்கக்கூடியது. இப்படிப்பட்ட அனைத்தும் இந்த மூன்றாம் இடத்திலே சுக்கிரன் இருந்தால் மிகச் சிறப்பை கொடுக்கக்கூடியது. இதுவே லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் சுக்கிரன் இருந்து அவர் உங்களுக்கு யோகத்தை செய்யக்கூடிய நிலைகளிலே அமைப்புகளிலே இருந்து விட்டாரானால் வீடு, வாகனம், பிரமாதமான வாகனம், பென்சில போறார், ஸ்போர்ட்ஸ் வச்சுக்கிறார், ஒரு வீட்டுக்குள்ள 5 வாகனம் நிற்குது, வீடே பங்களா வீடு, பிரமாதமா இருக்குது, அங்க எரியிற லைட்டை மாத்துறது கூட நமக்கு சம்பாத்தியம் பத்தாதுன்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பளிச்சுன்னு வாழக்கூடிய, இந்த சமூகம் அவர்களை பார்த்து யார் இவர்கள் என்று கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடிய, சபைகளிலே அவர்களுக்கு வணக்கம் சொல்லக்கூடிய, இப்படிப்பட்ட அனைத்துமே லக்னத்திற்கு நான்காம் இடத்துல சுக்கிரன் இருந்தா நல்லா இருக்கும். கல்வி நல்லா வரும். எந்த கல்வியை எடுத்தாலும் அவர்கள் கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த டாக்டர் படிக்கிறவங்க, என்ஜினியரிங் படிக்கிறவங்க, இப்படிப்பட்ட நிறைய பேர்களுக்கு சுக்கிரன் நான்காம் இடத்தில் அவர் இருந்த நட்சத்திர சாரத்தை பொறுத்தளவு இப்படிப்பட்ட வேறுபட்ட கல்விகளை பிரமாதமாக கொடுத்துட்டு போயிடும். அதே மாதிரி சுக்கிரன் நான்காம் இடத்தில் இருந்தா தான் இந்த வீடு மனை வாசல் மட்டும் இல்லாம ஒரு விஷயத்தை உருவாக்கி அதன் மூலமாக லாபங்கள் பார்ப்பது. இப்போ சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோக்ராம் நான் உருவாக்கினேன், அது எனக்கு இது இன்னைக்கு வரைக்கும் 10 வருஷமா காசு கொடுக்குது, இப்படிங்கிற நிலவரத்திலே நீங்கள் உருவாக்கி கொள்வது, கண்டுபிடிப்பது, புதுமை ஆளுவது, இதெல்லாம் அதுல கிடைக்கும். ஆனால் இப்படிப்பட்ட சுக்கிரனோடு கூட கெட்ட கிரக சேர்க்கை இருக்குமானால் கொஞ்சம் மனச்சலனம் ஏற்பட்டு என்ஜாய் பண்ற, நான் சம்பாரிச்சு என்ன பண்ண போறேன் இப்படிங்கிற நோக்கத்துல கொஞ்சம் கெட்ட பழக்கத்திற்கு அடிமையாகி போகின்ற வாய்ப்புகள் வரும். அதை தவிர்ப்பதற்கு கற்றுக்கொள்ளணும். இதே சுக்கிரன் ஐந்தாம் இடத்திலே யோகத்தை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் இருந்து விட்டாரானால் உயர்கல்வியிலே மிக பிரமாதம் கிடைச்சிரும். பொதுவாக ஐந்தாம் இடத்திலே சுக்கிரன் வலிமை பெற்று சுபத்துவ நிலைகளில் இருந்தால் தாய் மாமன் வீட்டுல கல்யாணம் பண்றது, நல்ல பிள்ளைகளை பெற்றுக்கிறது, முதல் பிள்ளை ஆண் பிள்ளையாக பிறப்பது, இந்த பிள்ளை பிறந்த பிற்பாடு உங்கள் வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஆஸ்தி பூஸ்திகளை பார்ப்பது, பெயர் புகழ் பெறுவது, வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செல்றது, பயணங்களின் மூலமாக நிறைய சம்பாதிக்க ஆரம்பிக்கிறது. மொத்தத்தில் சொல்ல வேண்டுமானால் ஒரு மகாலட்சுமி யோகத்தை பெற்றுக் கொள்ளுகின்ற வாய்ப்புகளை இந்த சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் இருந்து கொண்டு உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடியவராக இருப்பார். அது மட்டுமல்ல, ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடியதுதான் காதல் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம். ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருந்தா தாய்மாமன் மகளை கூட காதலித்து திருமணம் செய்து கொள்வார்கள். எதிர்ப்புகள் ஏற்பட்டாலும் சமாளித்து திருமணம் செய்து கொள்வார்கள்.
யாரென்று தெரியாத வீட்டு பெண்ணை கூட பார்த்து காதலித்து திருமணம் செய்து கொள்ளுகின்ற, அது நிறைவேறுகின்ற, முற்று பெற்று முழுமை பெறுகின்ற வாய்ப்புகள் எல்லாம் இந்த ஐந்தாம் இடத்திலே சுக்கிரன் இருந்தால் கிடைக்கும். அது மட்டுமல்ல, ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் ஞானம் ஏற்படும். எதை எந்த இடத்தில் எப்படி செய்ய வேண்டும், பேச வேண்டும், சபைகளிலே நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், யாருக்கு எப்படி உதவிக்கரம் நீட்ட வேண்டும், இப்படிப்பட்ட சகல பாக்கியங்களும் சுக்கிரன் யோகத்தை செய்யக்கூடிய நிலைகளிலே ஐந்தாம் இடத்தில் இருந்தால் கண்டிப்பாக செய்து கொடுப்பார். இதே சுக்கிரன் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார் என்று எடுத்துக்கொள்வோமே, அவர்தான் உங்கள் ஜாதகத்திற்கு யோகாதிபதியாக இருந்தாலும் கூட ஆறாம் இடத்திலே சுக்கிரன் இருந்து விட்டால் அவர் செய்ய வேண்டிய வேலைகளை எல்லாம் சற்று தாமதப்படுத்தி பார்ப்பார். இப்ப 27 வயசுல கல்யாணம் பண்ணலான்னு புறப்படுவாங்க. ஜாதகம் பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்னு 33 வயசுல கல்யாணம் பண்ணுவாங்க. அப்ப இந்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் அவர் சம்பந்தப்பட்ட, இப்ப நான் நிறைய சொன்ன பார்த்தீங்களா, கல்யாணம், அழகு லட்சணங்கள், இது ஏதாவது உருவாக்குறது, படிக்கிறது, நீங்களாகவே சொந்தமாக உங்களை அப்டேட் பண்ணிக்கிறது, இந்த எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். திருமணம் செய்த பிற்பாடு கூட எங்கேயோ ஒரு இடத்துல வாழ்க்கை கொஞ்சம் சலிச்சு போகுது, இது என்ன பொழப்பு, இது என்ன வாழ்க்கை, இப்படி என்று வெறுத்து போகின்ற நிலவரத்தை எல்லாம் இந்த சுக்கிரன் கொஞ்சம் கொண்டாந்து கொடுக்கும். கொஞ்சம் நீங்கள் ஒரு ஒழுக்க பழக்க வழக்கத்தோடு உடற்பயிற்சி அப்படி இப்படின்னு பண்ணி உடம்பை காப்பாற்றி காட்டி கொஞ்சம் ஏஜ் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு சில நோய்வாய்ப்படுகின்ற வாய்ப்புகளையும் இந்த சுக்கிரன் கொடுப்பார். ஆனால் அவர் எங்க இருக்கிறார், யார் நட்சத்திரத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறத பொறுத்து தான் அதை இறுதியாக முடிவெடுக்கணும். இல்ல ஜாதகத்தில் சுக்கிரன் ஏழாம் இடத்தில் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், மன வாழ்க்கை மட்டற்ற மகிழ்ச்சியை கொடுக்கும், அழகான மனைவி கிடப்பாள். அதே மாதிரி சொல்றதுக்கே இல்லை, ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது லக்னத்தை பார்க்குமா இல்லையா? அப்ப லக்னத்தை ஒரு ஒளிகிரகம் பார்க்கின்ற போது உள்ளூர ஏற்படுகின்ற ஒரு இனிமையான வாழ்வாதாரத்தை எல்லாம் ரசிக்கக்கூடிய தன்மைகளை இந்த சுக்கிரன் ஏழாம் இடத்திலிருந்து செய்து கொடுக்கும். இந்த சுக்கிரனோடும் பாவகிரகங்கள் சேரக்கூடாது. ஏனென்றால் ஒளிகிரகத்தோடு இருட்டு சேருகின்ற போது வெளிச்சம் கம்மியாயிடும். அந்த அடிப்படையில சுக்கிரனோடு அசுப கிரகங்கள் சேர்ந்தால் அந்த வெளிச்சத்திற்கு கேடு வந்தது போல, அந்த அடிப்படையிலே ஏழாம் இடத்திலே சுக்கிரன் இருந்து அதுல அசுப கிரகங்கள் சேர்ந்தால், பாவ கிரகங்களின் சேர்க்கை இருக்குமானால் கலப்பு திருமணம் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள். இங்கிருந்து அமெரிக்காவுக்கு படிக்க போற ஒரு குழந்தை அங்க போய் இருந்து சம்பாரிச்சு அந்த ஊர்ல ஒரு பையனோ ஒரு பொண்ணவோ பார்த்து ஜாதியிலோ மதத்திலோ இனத்திலோ மொழியிலோ அல்லது எல்லாவற்றிலுமேவோ மாறுபட்ட ஒரு பெண்ணை ஒரு ஆணை திருமணம் செய்து கொள்கின்ற வாய்ப்புகளை இந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனோடு இணைந்திருக்கக்கூடிய அசுபகிரக சஞ்சாரங்கள் செய்கின்ற வாய்ப்புகள் பெறுவார்கள். இல்லை எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது யோகத்தை செய்யக்கூடிய நிலைகளில் யோகாதிபதியாக இருந்தாலும் கூட கொஞ்சம் சுகத்துல கவனமாக இருக்கணும். சுகக்கேடுபாடுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வம்புக்கு போய் எங்கேயாவது நின்று வாய் தகராறு பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். ஆனா நிறைய பேர் ஊரை விட்டு போயிடுவாங்க. பிறந்த ஊர்ல இருக்காம வேற ஊருக்கு போறது, வேறு மாநிலத்துக்கு போகிறது, வெளிநாட்டுக்கு போகிறது, இப்படியெல்லாம் போயிட்டாங்கன்னா எந்த கேடுபாடுகளும் இருக்க வாய்ப்புகள் இல்லை.
9ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் நல்ல நிலைகளிலிருந்து யோகத்தை செய்கின்ற அமைப்பில் இருப்பாரே ஆனால் தகப்பனாருக்கு மிகப்பெரிய சிறப்பம்சங்களை கொடுக்கும். இந்த பிள்ளையின் பெயரை சொன்னால் அந்த ஊருக்குள் அந்த அப்பா அம்மாவுக்கு பெயர் புகழ் கிடைத்ததுங்கிற மாதிரி இருக்கும். ஒரு சாதாரண ஏழை வீட்டில் கூலி தொழிலாளிக்கு இப்படிப்பட்ட ஒரு பிள்ளை பிறந்தாலும் கூட ஒரு IAS IPS ஆகக்கூடிய, பெரிய டாக்டர் ஆகக்கூடிய, இன்னார் குழந்தை இன்னார் என்று சொல்லி பெயரை புகழை அடைந்து கொள்ளக்கூடிய, பெற்றோருக்கு பெயர் புகழ் சேர்க்கின்ற வாய்ப்புகளை எல்லாம் இந்த 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் அள்ளி கொடுக்கக்கூடியவராக இருப்பார். இதே 10ஆம் இடத்திலே சுக்கிரன் இருந்தால் கலை தொழில்கள் கைகூடி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இசை, நாட்டியம், நடனம், எழுத்தாற்றல், ஒரு பாட்டு எழுதுறது, கவிஞர் எழுதுறது, அச்சு தொழில் பண்றது, பெயிண்ட் அடிக்கிற வேலைக்கு போறது, ஓவியம் தீட்டுகிறது, இந்த கம்ப்யூட்டர்ல வச்சுக்கிட்டு இன்னைக்கு என்னென்னமோ டிசைன்ஸ் எல்லாம் பண்றாங்களா அது பண்றது, கார் மேக்கிங்க்கு போறது, கார் டிசைன் பண்றது, இந்த உலகத்துல எதை எப்படி உருவாக்கினால் அது மக்களால் விரும்பப்படும் என்று அப்படிப்பட்ட உருவகத்தன்மையை கொடுக்கக்கூடிய நிலைகளில் இருந்து வேலை பார்க்கின்ற, கற்பனையை நிஜம் பண்ணி கொள்ளுகின்ற இந்த வாய்ப்புகள் எல்லாம் இந்த 10ஆம் இடத்திலே சுக்கிரன் இருப்பவர்களுக்கு மிகச் சிறப்பாக கிடைக்கும். அதே சுக்கிரன் கேடு கிரகங்கள், அதாவது கெட்ட கிரகங்களோடு அசுப கிரகங்களோடு இணைந்திருந்தால் வாழ்க்கை தவறான பாதையை நோக்கி போகும். சீட்டாட போறது, ஜாலியா இருக்கிறது, பணத்தை எடுத்துட்டு 10 நாள் ஊர் சுத்த போறது, எங்க போறாருன்னு தெரியாமையே போயிட்டு திருப்பி வர்றது, இப்படிப்பட்ட நிகழ்வெல்லாம் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதைத்தான் நான் முதலே சொன்னேன். இந்த சுக்கிரனை பொறுத்தளவு ஓரளவுக்கு நன்மையோ தீமையோ ஒரு வாட்டி கஞ்சனூர் போய் அவரை கும்பிட்டுட்டு வந்துட்டா நல்லா இருக்கும். இதுல 11ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்ததுன்னா தனச்சேர்க்கை, எது எப்படியானாலும் வீட்டுக்கு பணத்தோட வந்துடலாம். அதாவது எங்கேயுமே வெட்டித்தனமா வீண் செலவு பண்ணி வெட்டியா செலவு பண்ணி யாருக்காவது கொடுத்து ஏமாந்து இந்த சிட்டில் போட்டேன், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன், காணாமல் போயிடுச்சு, தூக்கிட்டு போயிட்டாங்க, இப்படிங்கிற எந்த தப்புலையும் மாட்டிக்கொள்ள மாட்டாங்க. சுக்கிரன் 11ல உட்கார்ந்தா இயல்பா இறைவனே உங்களுக்கு வரம் கொடுத்தது போல, இயற்கையே உங்களுக்கு வரம் கொடுத்தது போல மிக சிறப்பானது ஒரு வாழ்க்கை ஏற்படக்கூடிய காரணங்களை கொடுத்து விடும். இன்னும் சொல்லப்போனா விவசாயம் பார்க்குறவங்க, பயிர் தொழில் பண்றவங்க, நிலம் சார்ந்த தொழில் பண்றவங்க, இயற்கையை நம்பி வாழக்கூடியவர்கள், இவங்க எல்லாத்துக்குமே 11ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தா நிச்சயம் உங்க உழைப்பு வீண் போகாது. அது நல்ல நிலைமையில இருந்துருச்சுன்னா அதுல பெரிய முன்னேற்றங்கள்லாம் வந்துடும். இதே அந்த சுக்கிரன் வந்து அசுபகிரக சேர்க்கை பெற்றிருப்பாரேயானால் கொஞ்சம் வீட்டுக்குள்ள கணவன் மனைவி போராட்டம், தேவையற்ற சாவகாசங்கள், வேறு ஒரு பெண் தொடர்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் வருகின்ற வாய்ப்புகள் இருக்கு. இது உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய மற்ற அம்சங்களையும் அதுல பார்த்துக்கணும். இதுல ஜாதகப்படி 12ஆம் இடத்திலே சுக்கிரன் இருந்து யோகத்தை செய்யக்கூடிய நிலைகளிலே இருந்திருந்தால் கணவன் மனைவி குடும்ப உறவுகள் அட்டகாசமா இருக்கும். நீங்க தான் இந்த உலகத்திற்கு ரோல் மாடலா வாழ வந்திருக்கீங்கன்னு அர்த்தம். சூப்பரா இருப்பீங்க, ரெண்டு பேரும் கைகோர்த்துட்டு போவீங்க, ரெண்டு பேரும் நினைச்சதை செஞ்சுக்குவீங்க. நான் சொல்ல வந்த நீ சொல்லிட்ட, நான் வாங்க நினைச்ச நீ வாங்கிட்டு வந்திருக்கிற, இப்படி சொல்லிக் கொள்ளுகின்ற குடும்பம் நிறைய உண்டு. அந்த இடங்களிலெல்லாம் 12ஆம் இடத்திலே சுபத்தன்மையோடு சுக்கிரன் வீற்றிருப்பார். கணவன் மனைவி குடும்ப உறவுகள் மிக பிரமாதமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும்.
ஆக எப்படியுமே இந்த உலகத்திலே ஒரு மனிதனாக பிறந்தவர், அவர் மனிதனாக பிறந்தவனுக்குத்தான் லௌகிகம்னா என்னன்னு தெரியும். வாழ்க்கையில பசிக்கிறதற்கு சாப்பாடு, அதற்கு மேலேயும் ஆசைக்கு ஒன்று சாப்பிடுறது, இப்படிப்பட்ட அனைத்து விதமான சுகபோக லௌகீக சுகங்களை என்ஜாய் பண்ணணும்னா, மகாலட்சுமியை பெற்றுக்கொண்டு பொருளாதாரத்தில் உயரணும்னா இந்த சுக்கிர பகவான் உங்கள் ஜாதகத்தில் மிக வலிமை பெற்றிருக்க வேண்டும். இப்படிப்பட்ட வலிமை எப்படி இருக்கிறது உங்க ஜாதகம்னு பார்த்து அதுக்கு தகுந்தபடி நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நோக்கலாம், பார்க்கலாம். நேயர்களே, இதே போல மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.